ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharma வந்து யங் பிளேயர்ஸை வந்து கண்டபடி திட்டுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ரீசெண்ட் டைம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ திரும்பவும் வந்து rohit sharma வந்து ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் நம்ம இந்திய வீரர்களான ஜடேஜா மற்ற பிளேயர்ஸ் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இந்த மாதிரி திட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஷாக் ஆகியிருக்காங்க. ஒரு யங் பிளேயருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மோசமான சம்பவம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இங்கிலாந்துக்கும் இந்திய அணிக்கும் இடையான ரெண்டாவது ஒரு நாள் போட்டி, அதில் வந்து ஃபஸ்ட்டு இங்கிலாந்து வந்து பேட் பிடிச்சி ஓரளவுக்கு வந்து நல்லா ஆடிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா அந்த டீமில் எல்லாருமே ஆல்மோஸ்ட் வந்து 30+ ரன்களை வந்து சேர்த்துருக்காங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஃபில் சால்ட் வந்து 26 ரனில் அவுட் ஆனாலுமே கூட அடுத்தடுத்து வந்த பென் டக்கெட் வந்து 65 ரன்னு, ஜோ ரூட் வந்து 69 ரன்னு, ஹாரி ப்ரூக் வந்து 31 ரன்னு, பட்லர் வந்து 34 ரன்னு, இந்த மாதிரி வந்து அந்த டாப் ஆர்டர் மிடில் ஆர்டர் அப்படின்னு எல்லாருமே வந்து நல்லா ரன்கள் சேர்த்த காரணத்தினால ஒரு 44 ஓவரில் 250க்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி வந்து போயிட்டாங்க. இந்திய தரப்புலேருந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 பவுலர்ஸை வந்து யூஸ் பண்ணியிருப்பார் rohit sharma. அதுலேயும் வந்து நம்ம தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தியை தான் அதிகமாக வந்து யூஸ் பண்ணார். ஏன்னா வந்து வருண் சக்கரவர்த்தி தான் ஃபஸ்ட்டு வந்து அவருடைய 10 ஓவரை வந்து கம்ப்ளீட் பண்ணார். 10 ஓவர் போட்டு 54 ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி எடுத்திருப்பார். பட் வந்து வருண் வந்து தனியாக ஷைன் ஆகலை. ஏன்னா வந்து இன்னொரு புறம் வந்து ஜடேஜா பார்த்தீங்கன்னா கம்மியான ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டை வந்து கைப்பற்றி இருந்தார். அப்போ வந்து ஜடேஜா தான் வந்து பெருசாக ஹைலைட்டாக வந்து தெரிஞ்சாரே தவிர வருண் வந்து பெருசாக வந்து தெரியலை. வருணுக்கு 33 வயசில் வந்து ஓடியில் டெபியூட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிது. அதை வந்து ரொம்ப சரியாக பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னா கொஞ்சம் சுமாராக தான் வந்து பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லணும். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேமில் வந்து ஹர்ஷித் ராணாவுக்கும் வந்து rohit sharma வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காரு. ஹர்ஷித் ராணாவை பொறுத்த வரைக்கும் அவர் கேகேஆரில் ஆடினார், கம்பீருக்கு நல்லா அவர் வந்து தெரியும். அதனால தான் வந்து ஆஸ்திரேலியாலையுமே அவர் வந்து டெபியூட் பண்ண வச்சார் கம்பீர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து T20ல் நல்லா ஆடுற பிளேயரு. இவரை ஓடிஐலையும் வந்து கொண்டு வந்து ஹர்ஷ்தீப் சிங் வந்து பிரமாதமான ஒரு பவுலர். அப்படிப்பட்ட சூழலில் ஹர்ஷ்தீப் சிங்கை வந்து பெஞ்சில் வந்து உட்கார வச்சுட்டு தொடர்ந்து ராணாவுக்கு பார்த்தீங்கன்னா கம்பீர் வந்து வாய்ப்பு கொடுத்துட்ருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓடிஐயில் பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா 3 விக்கெட்டை வந்து கைப்பற்றினார். அறிமுக போட்டியிலே பார்த்தீங்கன்னா 3 விக்கெட்டை வந்து கைப்பற்றி சூப்பராக வந்து அசத்திருக்காரு. ஆனாலுமே ரன்களை வந்து வாரி வழங்கினார். இருந்த போதிலுமே ரெண்டாவது கேம்லையுமே ஹர்ஷித் ராணாவுக்கு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஹர்ஷ்தீப் சிங் தான் உள்ளே வருவார் அப்படின்னு பார்த்தா திரும்ப கம்பீர் மற்றும் ரோஹித் வந்து ஹர்ஷித் ராணாவுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ரெண்டாவது கேம்லையுமே ஓரளவுக்கு வந்து ஷமிக்கு ஈக்குவலான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து ஹர்ஷித் ராணா வந்து கொடுத்துருக்காரு. யோசிச்சு பாருங்க, ஷமி பாண்டியா இவங்க ரெண்டு பேருமே வந்து எக்ஸ்பீரியன்ஸான பவுலர்ஸு. இவங்களை விட பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக ஹர்ஷித் ராணா வந்து இந்த ரெண்டாவது ஓடிஐயில் வந்து கொடுத்துருப்பாரு. இருந்த போதிலுமே சின்ன ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணியிருப்பாரு. இங்கிலாந்து பேட்டரை வந்து ரன் அவுட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை அடிச்சு விட்டுட்டு ஓட ட்ரை பண்ணியிருப்பாங்க. இவர் பாலை போயிட்டு வந்து பவுலரான ஹர்ஷித் ராணா எடுத்திருப்பாரு. எடுத்து வந்து பாலை வந்து கையில் வைக்காம ஆர்வ கோளாறுல ரன் அவுட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு த்ரோ பண்ணியிருப்பாரு. அந்த த்ரோ பார்த்தீங்க அப்படின்னா பவுண்டரியாக வந்து போயிருக்கும். அந்த ஒரு சமயம் தான் வந்து rohit sharma கோவத்தோட உச்சிக்கே வந்து போயிருப்பார். உனக்கு அறிவு இல்லையா, இங்கே தானே யோசிச்சுட்டு இருக்க, மைண்டை எங்கே வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக வந்து கத்த ஆரம்பிச்சிருப்பாரு. ரோஹித் அந்த மாதிரி வந்து ஒரு புறம் வந்து திட்டிட்டு இருக்கிறப்ப ஹர்ஷித் ராணா வந்து அதை வந்து கண்டுக்காத மாதிரி வந்து ரொம்ப கடுப்பில் வந்து போயிருப்பார். ஏன்னா ராணாலாம் வந்து ஒரு அக்ரஸிவான பிளேயர் தான். அவரை போய் வந்து rohit sharma இந்த மாதிரி இருந்து திட்டிருக்காரு.
ஒரு ஃபோர் போனதுனால வந்து பயங்கர டென்ஷனாக இருப்பார் rohit sharma. என்னடா யங் பிளேயர் இந்த மாதிரி இவ்வளோ மோசமாக நடத்துறாரு rohit sharma அப்படின்னு ஜடேஜா மற்ற பிளேயர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அப்செட் ஆகிருப்பாங்க. ஏன் இவ்வளோ எமோஷனல் ஆகுறாரு, இவ்வளோ டென்ஷன் ஆகுறாரு அப்படின்னு. ஸோ அந்தளவுக்கு வந்து அவருடைய டென்ஷனை, ஏன்னா இங்கிலாந்து வந்து நல்லா ஆடிட்டு இருந்திருப்பாங்க, அந்த ஒரு டென்ஷனை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஹர்ஷித் ராணா மேலே வந்து rohit sharma வந்து காமிச்சிருப்பார். நன்றி.